வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைவருக்குமான ஒரு பதிவு இது. நீங்கள் கேட்ட பதிவை தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி வேணும்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரி கொடுக்குறேன். 5ஆம் வகுப்பு நிறைய பேர் 5ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. திடீர்னு இரண்டாம் பருவம் போட முடியாது, அதனால் முதல் பருவத்தை போடுறேன். அடுத்து இரண்டாம் பருவம் இதை தொடர்ந்து வரும். 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்குமே உங்களுக்கு தகவல்கள் இருக்குது. தமிழ் சம்பந்தமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் டெட்டு படிக்கிறீங்க அப்படின்னா 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்குமான டிடிஎடு குவாலிஃபைடு டீச்சர்ஸ்க்கான டெட்டு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல படிக்க வேண்டியது 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற அனைத்து சப்ஜெக்ட் புக்குகளையும் எல்லா தகவலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டீச்சர்ஸ்க்குன்னு ஒரு குறிப்பு கொடுத்துருந்தா அந்த குறிப்பு கூட உங்களுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறும். இது இல்லாமல் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா சைக்காலஜி படிக்கணும். கவர்மெண்ட் டீச்சர்ஸு ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு இந்த சைக்காலஜி புக்கு தெரிஞ்சிருக்கிறது கொஞ்சம் கடினம் தான். ஏற்கனவே பழைய சைக்காலஜி படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நான் சைக்காலஜி பிளேலிஸ்ட்டு கொடுக்குறேன். பேப்பர் 1 கற்கும் குழந்தையோட 10 லெசன் இருக்கும் அந்த பிளேலிஸ்ட்டில். நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பொறுமையாக புரியும். நீங்கள் என்ன தான் மெட்டீரியல் வாங்கினாலும், என்ன தான் கோச்சிங் சென்டர் போனாலும், எவ்வளவு தான் மெனக்கட்டாலும், எவ்வளோ தான் இது பண்ணாலும் படிக்க வேண்டியது நீங்கள் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு பொறுமையாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். ஏற்கனவே நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கனாலே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருப்பாங்க, ஏற்கனவே நிறைய பேர் படித்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதே வழியிலே நீங்களும் பாஸ் பண்ணிவிடுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சஜஷனாக தான் இதை சொல்லறேன். அதே மாதிரி நார்மல் டெட் போடுறவங்களும் சரி, ஸ்பெஷல் டெட், சாரி இது ஸ்பெஷல் டெட்னே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள், வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கான ஒரு டெட்டு அப்படின்னு தான் அதை சொல்லணும். அவங்களுக்கு நிறைய ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, அதனால தான் நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்கூலுக்கு நம்பர் இருக்குமான்னு தெரியல, நிறைய ஸ்கூலில் டீச்சர்ஸ்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்களா அப்படின்லாம் கூட தெரியல. அதில் நிறைய நடைமுறை சிக்கல்லாம் வரும், இனிமேல் தான் தெரியும் அது. அதனால் அவங்களுக்கு டைம் கொடுத்ததை பற்றிலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நார்மல் டெட் படிக்கிறவங்களுக்கு அவங்க நிறைய பேர் டைம் கேட்குறீங்க, டவுட் கேட்குறீங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு ஏன் தனியாக வைக்கிறாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. இது ஒரு நல்ல முயற்சி தான். ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரையும் எழுத சொல்கிறாங்க இல்லையா, இன் ஃப்யூச்சரில் டெட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க மட்டும்தான் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாலும் சந்தோஷப்படலாம். அந்த மாதிரியான ஒரு நிலைமையை நோக்கி போகிறாங்கங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம்தான். அதனால் அவங்களும் நம்மளை மாதிரியே தான் படிக்கிறாங்க. அவங்க நிலைமையிலேருந்து யோசித்தா அவங்களுக்கு அது கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் கஷ்டப்படாமல் படிச்சிருங்க. உங்களுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு இன்னும் 4, 5, 6 மாதம் வரைக்குமே டைம் இருக்குது. அந்த மேக்ஸிமம் டயத்துக்குள்ளே படிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் 5th வரைக்கும் ஃபுல்லாக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களால் 50 மார்க் எடுத்துக்க முடியும். அதாவது 50% ஆஃப் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதோட நீங்கள் சைக்காலஜி கொஞ்சம் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருமே மார்க் எடுத்துடலாம். 8th வரைக்கும் உங்களுக்கு syllabus full and full 8th வரைக்கும் சிலபஸ்ஸு, கொஷின்ஸ் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? 8th 5th வரைக்கும் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் 8th படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
1 to 5 Tamil நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் கீழே உங்களுக்கு பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் 1 to 5 வரைக்குமான தமிழ்லேருந்து EVSலேருந்து எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வீடியோவாக இருக்கும். இல்லை என்னால் வீடியோலாம் பார்க்க முடியாது,
எனக்கு கண்டிப்பாக PDF தான் வேணும், நான் எழுத மாட்டேன், எழுதிலாம் படிக்க முடியாதுங்கிறவங்களுக்கு தான் இந்த நம்பரில் வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. அமௌண்ட் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வாங்கிக்கோங்க, கால் பண்ணாதீங்க. படிக்கலாம்.
இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். 5ஆம் வகுப்பு முதல் பருவம், தமிழ் இனிமைங்கிற பாரதிதாசன் பாடல், பட்டிமன்றம், என்ன சத்தம்ங்கிற துணைப்பாடம், மரபு சொற்கள் கொடுத்துருக்காங்க முக்கியமானது. அடுத்து மூதுரை, கல்வி செல்வமா பொருள் செல்வமாங்கிற பாடமும், வறுமையிலும் நேர்மைங்கிற துணைப்பாடம். அடுத்து இலக்கணம், பயிர்ச்சொல் வினைச்சொல், கடல்ங்கிற பாடல், பழமொழிங்கிற பாடம், அதாவது ரெடில்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. தப்பி பிழைத்த மான், சொற்றொடர் அமைப்பு முறை. அடுத்து அகர முதலியோட முடிஞ்சிருது. எளிமையானது தான். இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி எழுத சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு அதை யோசிக்கிற டைமில் நீங்கள் படித்தாலே பாஸ் பண்ணிடலாம். கம்மியான இதுதான். நீங்கள் எப்போவுமே டீச்சிங்லேயே இருக்கிறவங்களுக்கு படிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே, படிக்கலாமா? தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுழையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். எல்லாமே அவருக்கு பிடிக்குமா, இருந்தாலும் அதை விட ரொம்ப பிடிக்கும் என்னோட உயிர் அப்படின்னு சொல்கிறாரு தமிழை பாரதிதாசன். பாடல் ரொம்ப எளிமையானது தான், படிச்சுக்கோங்க. கனி அப்படின்னா பழம், நனி அப்படின்னா மிகுதி, கழைனா கரும்பு, நல்கியனா வழங்கிய. பாரதிதாசன் புதுச்சேரியில் பிறந்தவர். பாரதியார் மீது கொண்ட பற்றுனால தான் வந்து இவரோட இயற்பெயரான கனக சுப்புரத்தினம்ங்கிற பெயரை பாரதிதாசன்னு மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலில் இருக்கிற தமிழின் இனிமைங்கிற பாட்டை தான் நாம் இப்போ அடுத்து பாடம் அறிவா பண்பா அப்படிங்கிற பட்டிமன்றம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமான தகவல்கள் எதுவும் இல்லை. நற்றமிழ் அப்படின்னா நன்மை கூட்டல் தமிழ். உலகம் இதோட பொருள் என்ன? அகிலம்ங்கிற பொருள் தான் வந்து உலகத்தை குறிக்கும், சொல் தான் வந்து உலகத்தை குறிக்கும். அறிவு ஆயுதம், இதை சேர்த்தா அறிவாயுதம். அறிவு ஆயுதம், இவ்வு கூட்டல் ஆ வான்னு வரும், அறிவாயுதம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இகல். வெளிச்சம் சொல்லுக்கு இருள். செந்தமிழ் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ்னு வரும், கவி கூட்டல் அரங்கம்னு வரும்.
என்ன சத்தம் அப்படிங்கிற பாடம் வந்து ஒரு துணை பாடம். இதில் ஒரு பையன் இருப்பான். அவன் பேர் வந்து செழியன். செழியன் தன்னோட பாட்டி வீட்டுக்கு போவான். பாட்டி வீட்டுக்கு போகிற பாதையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன சத்தம் வரும், அருவி வரும், ஆடு சத்தம், மாடு சத்தம், ஓநாய் சத்தம், இந்த எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக கிராமத்தில் நடந்து போவான். அங்கே ஆடுலாம் இருக்கும். அந்த ஆட்டை கூட்டிகிட்டு போய் வீட்டில் கட்டிட்டு படுத்து தூங்குவான். காலையில் எந்திரிக்கும் போதும் ஒரு சத்தம் கேட்டு எந்திரிப்பான். பாட்டி சாப்பாடு வைப்பாங்க. இது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சத்தத்தை உணர்றதுக்காக பசங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து மரபு சொற்கள் பார்க்க போகிறோம். முக்கியமானது ஒளி மரபு. இதை கொடுத்துட்டு குரங்கு அழப்புங்கிறது என்ன மரபுன்னு கூட கேட்பாங்க. இதை தான் குரங்கு என்ன அப்படின்னு கேட்குறத விட குரங்கு அழப்புங்கிறது என்ன மரபுல வரும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா மரபு வகைகள் நிறைய இருக்குது. அதையும் பார்க்கலாமா? நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது தான் வந்து மரபு. ஒளி மரபு சொற்கள் என்ன அப்படின்னா குரங்கு அழப்பும், குயில் கூவும், ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் இல்லைனா முழங்கும், நாய் குரைக்கும், புலி உருமும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீரும். அடுத்து விலங்குகளின் இளமை மரபு சொற்கள். ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, யானைக்கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல், கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. அடுத்து வினை மரபு. அம்பு எய்தாருங்கிறது என்ன மரபு? வினை மரபு. இப்படியும் படிச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இது என்ன வினை? வினையை குறிச்சதுன்னா அது வினை மரபு. ஆடை நெய்தாருங்கிறது வினை. பூ பறித்தால், மாத்திரைன்னு கொடுத்தா விழுங்கினான் தான் கொடுக்கணும். மாத்திரை போட்டான், சாப்பிட்டான் அதெல்லாம் வராது. விழுங்கினான்ங்கிறது தான் மரபு. நீர் குடித்தான், அதே பால்னு வரும்போது பருகினான்னு வரணும். முறுக்கு தின்றான், சுவர் எழுப்பினார், கூடை முடைந்தார், சோறு உண்டான். தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள். மா பழா வாழைக்கு இலை, ஈச்சம் தென்னை பனை ஓலை, கம்பு கேழ்வரகு சோளம் தட்டை, நெல் புல் திணை தாள், அவரை கத்திரி முருங்கை வெள்ளரி இதெல்லாம் வந்து பிஞ்சுன்னு வரும். அடுத்து பூச்சி பறவை விலங்குகள் இதோட இருப்பிடத்துக்கான மரபு. கரையான் வந்து புற்றில் இருக்கும், மாட்டு தொழுவம், மாடுக்கு தொழுவம், கோழி வந்து பண்ணை, சிலந்தி வந்து வலையில் இருக்கும், நண்டு வலையில் இருக்கும். ரெண்டுக்குமான லையை பார்த்துக்கோங்க. ஆட்டு பட்டி, குதிரை கொட்டில், குருவி கூடு, எலி வலை, யானை கூட்டம். எலி வலையும் நண்டு வலையும் சேமு. சிலந்தி வலை மாறி இருக்கு, மேல் நோக்கு லகரம். பாருங்க, நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது என்னது? பழமையா புதுமையா மரபா? மரபு. யானை பிளிரும்.
ஆந்தை அலறுங்கிறது என்ன மரபு? ஒளி மரபு. புலியின் இளமை பெயர் புலி பரல். பூ பறித்தாள் என்பது என்ன மரபு? வினை மரபு. பறிக்கிறா இல்லையா, அதனால அது வினை மரபு. பாருங்க, சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு என்ன செய்யும்? அளப்பும், குரங்கு அளப்பும். இதுவும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இதையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், ஈஸி தான். அடுத்து வினை மரபுகளை பொறுத்துக. நீர் என்னது? குடித்தானா பருகினானா? நீர் குடித்தான். முறுக்கு தின்றான். உணவு உண்டான். அம்பு எய்தான். பூ வந்து பறித்தாள். அடுத்து இது முக்கியமானது, எழுத்துக்களை எளிதாக அடையாளம் காண உதவும் சொற்கள். இந்த நகரம் அப்படிங்கிறத நம்ம 3 சுழின்னு சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடாது. அதுக்கு டாக்கு அடுத்து வர்றதுனால அதை டன்னகரம்னு சொல்லுவோம். இது தாக்கு அடுத்து வர்றதுனால தன்னகரம். அதே மாதிரி இந்த ந வந்து 2 சுழி நான்னு நம்ம சொல்லுவோம், அதை வந்து ரன்னகரம்னு சொல்லணும். ராக்கு அடுத்து வர்றது ரன்னகரம். அடுத்து இதை ர வந்து இடையின ரகரம், இந்த ர வந்து வல்லின ரகரம், இந்த ல வந்து மேல்நோக்கு லகரம்னு சொல்லுவாங்க, மேல்நோக்கு லகரம். ல வந்து பொது லகரம், ர வந்து சிறப்பு லகரம். இந்த எழுத்தை கொடுத்துட்டு இது என்னன்னு கூட கேட்க வாய்ப்பு. அதே மாதிரி விடுப்பு விண்ணப்பம் எந்த இயலில் தொடங்குது, எந்த வகுப்பில் தொடங்குதுன்னு கேட்கலாம். 5ஆம் வகுப்பில் தான் விடுப்பு விண்ணப்பத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. மூதுரை பாடல் எழுதியது ஔவையார். அடக்கம் உடையார் அறிவிலார் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைதலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அமைதியாக இருக்காங்க, உங்களுக்கு அறிவில்லை, நம்ம என்ன வேணால் செஞ்சுட்டு போகலான்னு நினச்சிடாதீங்க. அவங்க அவங்க டயத்தை பார்த்து வெயிட் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், மடையில் பாய்கின்ற நீர் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவங்கள அறிவில்லாதவங்க அப்படின்னு நினச்சிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அடக்கம்னா பணிவு, கடக்கன்னா வெள்ளை, மடைத்தலைனா நீர் பாயும் வழி, அறிவிலார்னா அறிவு இல்லாதவர், கருதவும்னா நினைக்கவும், உருமீன்னா பெரிய மீன், உருமீன்னா பெரிய மீன். ஆசிரியர் குறிப்பு பாருங்க. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த நீதி நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னா ஔவையார். முதுமையான அறிவுரைகளை கொண்டதுனால தான் இதுக்கு மூதுரைன்னு பேர் வந்தது. இந்நூலுக்கு வேற ஒரு பெயரும் இருக்கு, வாக்குண்டாம் என்பதுதான் இதோட மற்றொரு பெயர். எழுதி வச்சு படிங்க, இதுல தான் கேள்விகள் வரும். நீதி கருத்துக்களை எளிமையான நடையில கூறப்பட்டிருக்கு.
நாம் பேலன்ஸை பிடிஎஃபாக பார்க்கலாம். 5ஆம் வகுப்புக்கான பேலன்ஸ் டீட்டெயில்ஸை பிடிஎஃப்பில் பார்க்க போகிறோம். இது 1ஆம் வகுப்புலேருந்தே உங்களுக்கு தகவல்கள் இருக்குது. 5ஆம் வகுப்பு வரைக்குமான அனைத்து டேர்முக்கும் அனைத்து தகவலுமே இதில் இடம்பெறும். இது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கீழே பிடிஎஃப் இருக்குது, இதை பார்த்துட்டு அது என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. 5ஆம் வகுப்பு பார்க்கலாம்.
5ஆம் வகுப்பில் மூதுரை பார்த்தோம் இல்லையா? நீங்கள் நோட்ஸில் படிக்கும்போது இப்படி தான் இருக்கும். நோட்ஸ் வேணும்னா படிங்க, இல்லையா நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவாக போடுவேன், நீங்கள் வீடியோவிலே படிச்சுக்கலாம். அடக்கம்னா பணிவு, அறிவிலார்னா அறிவு இல்லாதவர், கடக்கன்னா வெள்ளை, கருதவும்னா நினைக்கும், மடைதலை அப்படின்னா நீர் பாயும் வழி, உருமின்னா பெரிய மீன். இந்நூலை இயற்றியவர் ஔவையார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி முதலிய பிற நீதி நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். இந்நூலுக்கு வாக்குண்டாம் என்னும் மற்றொரு பெயரும் உண்டு. இதில் என்றெண்ணி அப்படிங்கிறது என்று கூட்டல் எண்ணி, மடைத்தலை என்பதன் சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மடைத்தலை. வருமளவும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வருமளவு. எண்ணுதல் இச்சொல்லின் பொருள் வந்து நினைத்தல். அடுத்து செகண்ட் லெசன் கல்வி செல்வம் பொருள் செல்வம். அதில் கல்வி கற்காதவர் கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்னு சொல்கிறது பாரதிதாசன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு அப்படின்னு சொல்கிறது திருக்குறள். பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லைன்னு சொல்கிறதும் திருவள்ளுவர் தான். இதில் சரியான விடை பாருங்கள். இப்பிறப்பு, இம்மைங்கிறது இப்பிறப்பை குறிக்கும். காரணம் ஆகிறது பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? காரணம் கூட்டல் ஆகிறது அப்படின்னு வரும். வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வறுமை செழுமை. பொருள் கூட்டல் செல்வம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொருட்செல்வம். பொருள் இல்லார்க்கு அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா பொருள் இல்லார்க்கு. பழமைங்கிறது பழமொழி, பழமை கூட்டல் மொழி பழமொழி. நன்மை கூட்டல் வழி நல்வழி. பணம் என்றால் அப்படின்னா பணம் கூட்டல் என்றால். தொலைக்காட்சிக்கு வந்து தொலை கூட்டல் காட்சின்னு வரணும், தொலை கூட்டல் காட்சி. அடுத்து இலக்கணம் என்னென்னா பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் வருது. பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், வினையை குறிப்பது வினைச்சொல். செயலை குறித்தா அது வினைச்சொல்.
கடல் பாடல் கவிமணியோடது பாருங்க. கடல் கவிமணி பாடல். எல்லை அறியா பெருங்கடலே நீதான் இரவு உறங்காயோ கடலே, அல்லும் பகலும் அலைகடலே உனக்கு அலுப்பம் இல்லையோ கருங்கடலே, பொங்கும் திரைகடலோ கடலே, பொங்கும் திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே, எங்கும் உனதொலியோ கடலே, அன்று இடியின் முழக்கமோ கடலே, மலையை வயிற்றடக்கம் கடலே, என்னில் மகர மீனுளவும் கடலே, மகர மீனுளவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாட உதவும் கடலே, மலைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே, வழுத்தும் மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே அப்படிங்கிறது கவிமணி விநாயகத்தோட பாடல். அலுப்பு அப்படின்னா களைப்பு, மகரம்னா மீன், மகிமைனா பெருமை, புறவினா குதிரை, திரைகள்னா அலைகள். இதே நம்ம நோட்ஸை படித்தோன்னா இப்படி இருக்கும். இப்பாடலை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம். இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். இனிமையும் எளிமையும் மிக்க பாடல்களை எழுதியவர். கவிமணி என்று போற்ற பெற்றவர். பாடப்பகுதி வந்து குழந்தைகள் பாடல்கள்ங்கிற தலைப்புலேருந்து நமக்கு எடுக்கப்பட்டிருக்கு. பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல், கருங்கடல்ங்கிறது கருமை கூட்டல் கடல் என பிரியும். படம் எங்கே பழமொழி எங்கேங்கிறது தான் வந்து உரைநடை. பிக்சர் காட்டி அடிக்கிற காற்றுல அம்மியும் நகரும் அந்த மாதிரி.
ஆளும் வேலும் பல்லுக்குருதி, அதை அப்படியே பிக்சராக போட்டு சொல்லியிருப்பாங்க. மரம் கூட்டல் பொந்து மரப்பொந்து. அதில் வந்து இருக்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு நோட்ஸாக வரும், புக்கு ஃபுல்லாக வராது. நோட்ஸில் வெறும் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா டேர்மில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே இதில் இருக்கும். அக்கறை சொல் வந்து ஆ கூட்டல் கரை. சூறைக்காற்று சூறை காற்று. கண் கூட்டல் இமைக்கும் கண் இமைக்கும். 4 கூட்டல் 100 400. போன தடவை கொஷின் பேப்பரை 2025 கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து தான் கேள்விகள் வந்திருக்கு. 6-7 கேள்விகள் இந்த ஃபிஃப்த்துக்குள்ளேருந்தே வந்திருக்கு. எழுவாய் அப்படிங்கிறதுனா என்ன, செயற்படு பொருள்னா என்ன, பயனிலைனா என்ன அப்படிங்கிறத இந்த ஃபிஃப்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் கொடுத்துருக்காங்க. ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லு தான் வந்து என்னது? எழுவாய். எழுவாய் எப்போதும் என்னவாக தான் இருக்கும்? பெயர்ச்சொல்லாக இருக்கும். இதை எதை வேணால் கேள்வியாக கேட்பாங்க. இதை கேள்வியாக மாற்றி தரணும்னு கூட சொல்லுங்கள். கேள்வியாக மாற்றி எப்படிலாம் கேள்வி வரும் அப்படின்னு கூட நான் உங்களுக்கு வீடியோவாக தரேன். எடுத்துக்காட்டு, தென்றல் நடனம் ஆடினால். தென்றல் நடனம் ஆடினால், இதில் தென்றல்ங்கிறது தான் வந்து எழுவாய். செயற்படு பொருள். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வர்றது தான் வந்து செயற்படு பொருள். நடனம் அப்படிங்கிறது தான் வந்து இதில் செயற்படு பொருள். பயனிலை என்ன? ஆடினால். ஆடினால் என்பது ஒரு வினைமுற்று இல்லையா? ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையை நாம் வந்து பயனிலைன்னு சொல்கிறோம். வினைமுற்று என்ன? ஆடினால். எழுவாயோ செயற்படு பொருளோ இல்லாமல் ஒரு தொடர் அமையும். நடனம் ஆடினால், இத்தொடரில் எழுவாய் இல்லை. தென்றல் ஆடினால், இதில் செயற்படு பொருள் இல்லை. ஒரு தொடரில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டியது என்னன்னு கேட்பாங்க. பயனிலை கட்டாயம் இடம்பெற வேண்டும்னு சொல்லணும். பாருங்கள், மார்னிங்னா காலை, ஃபார்மர்னா விவசாயி, ஃபீல்டுனா வயல், மேங்கோ ட்ரீ அப்படின்னா மாமரம், நேச்சர்னா இயற்கை, சீஷோர்னா கடற்கரை, பேர்ல் அப்படின்னா முத்து, ப்ராஜெக்ட்னா திட்டம், சைக்ளோன்னா சூறாவளி, சர்க்கஸ்னா சதுக்க காட்சி பேரங்கம். சதுக்க காட்சி பேரங்கம். இதோட இந்த இயல் முடியுது. இந்த மாதிரியே வேறு அடுத்தடுத்த இயலும் உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்கள், படிக்கலாம். பிடிஎஃபாக தேவைப்படாது. இல்லை என்னால் நான் வந்து பிடிஎஃப் வச்சு ரிவைஸ் பண்ணணும், நீங்கள் புக்கை வச்சு தான் படிக்கணும், பிடிஎஃப் படிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க உங்களுக்கு தப்பாக கைட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். புக்கை தேடுங்க. நீங்கள் ஸ்கூலில் இருக்கீங்கங்கும்போது உங்களுக்கு புக்கு கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ரிவைஸ் பண்ணணும், ஒரே இதே பார்க்கறதுக்கு மெமரி ஆகலை அப்படின்னா வேணால் பிடிஎஃப் வாங்கி படிங்க. நீங்கள் வீடியோ பார்த்து படிக்கிறது தான் பெட்டர். பிடிஎஃப் வேணுங்கிறவங்க கீழே லிங்க்கில் நம்பர் இருக்குது, அதில் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க.
நம்பர் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.